நெஞ்செரிச்சல், அசிடிட்டி அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி கான்ஸ்டிபேஷனுங்க. காலையில் எந்திரிச்சு எனக்கு ஓடுறதுக்கு தானே நேரம் சரியாக இருக்குது. ஸோ இதனால் எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருது. அவசர அவசரமாக போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், எப்போ பார்த்தாலும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றேன். இந்த மைதாவில் செய்யப்பட்ட அந்த சமோசா, நல்ல ஒரு ஃபுல் சமோசா நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டேங்க, முடிஞ்சுது, லஞ்ச் ஓவர். திரும்ப ஈவினிங் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ டெய்லி சமோசா சாப்பிடுவீங்க, பப்ஸ் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஹேபிட் நிறைய இருக்குது. அது கூட டீ சேர்த்து குடிச்சிட்டிங்கன்னா பசியே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் 6 மாசத்துல உங்களுக்கு என்ன ஆகும்னா அல்சர் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும், கான்ஸ்டிபேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் காணாமலே போயிடும்னு சொல்லலாம். அப்போ ஹெல்த் வந்து ஜீரோ, நிறைய பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் லெவல் கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினைக்கிறீங்க அப்போதைக்கு அதில் வந்து என்ன உள்ள நல்லா மசாலா தானே வச்சுருக்காங்க, இதில் காய்கறிகளும் இருக்கே சமோசாக்குள்ள அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதில் செய்யக்கூடிய ஆயில், ஸோ அது எப்படி பொரிச்சு எடுக்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு வாட்டி நேரில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அந்த பக்கமே நீங்கள் போக மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஸோ திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ண ஆயில், இது எப்போங்க இந்த ஆயிலை ஃபில் பண்ணீங்கன்னா 6 மாதமோ அது எப்பயோ எத்தனை வருஷம்னு சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஸோ அத்தனை வருஷமாக திரும்ப திரும்ப அந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்து உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு சமோசா, ஒரு சாஸ், ஒரு டீ வந்து உங்கள் டேபிளில் உட்காந்துரும். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டயட் ஹேபிட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிடுங்க.